வணக்கம். அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை. ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதி உங்கள் நட்சத்திரமா? உங்கள் பிறந்த கிழமை புதன்கிழமையா? எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது 5 அல்லது 14 அல்லது 23 நீங்கள் பிறந்த இங்கிலீஷ் தேதியா, எந்த ராசி எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன கிழமை பிறந்திருந்தாலும் நீங்கள்லாம் புதன் பகவானுடைய அம்சத்திலே பிறந்தவர்கள். சரி, அதுக்கு என்ன? இன்னைக்கு சூரியனுக்கும் புதனுக்கும் நவகிரக சன்னதியில் தீபம் போடுறது நல்லது. நவகிரக சன்னதியில் தீபம் போடுறது நல்லது. வழிபாடு பண்ணுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அல்லது பிரார்த்தனை. இது பொதுவான ஒரு கான்செப்ட். இன்னைக்கு அஷ்டமி அப்படிங்கிறதுனால பைரவரை வழிபடுவது நல்லது. கால பைரவரை, சிவன் கோயிலெல்லாம் பைரவர் இருப்பார், அவரை வழிபடுறது நல்லது. இதனால நல்ல எண்ண ஓட்டங்கள் வரும். வழிபடுறதுனால என்ன வரும்? நல்ல எண்ண ஓட்டங்கள் வரும். தப்பு பண்ணுறதுக்கு ஒரு பயம் வரும். குற்றம் பண்ணுறதுக்கு பாவம் பண்ணுறதுக்கு ஒரு பயம் வரும். அது நம்ம தடுக்கும். அதுதான் கான்செப்ட். இன்றைக்கி NALANERAM கிடையாது அஷ்டமிங்கிறதுனால. எப்படி இருக்க போகிறது இந்த புதன்கிழமை அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓம் புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புதனே போற்றி. இந்த மந்திரம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓம் புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புதனே போற்றி. இந்த மந்திரம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம், அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், பண விஷயத்தில் ஜாக்கிரதை, மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை இல்லை இல்லை. மிதுன ராசிக்கார நேயர்களே, இன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் ஏற்றுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. மனசு முழுக்க சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் சௌமியனே போற்றி, சந்திரனே போற்றி, சரத்வானே போற்றி, சதுரனே போற்றி. ஆமாம், இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும்.
மாணிக்க வாசகர் அருளி இருக்கிற திருவெம்பாவை, சிவபுராணம், திருப்பள்ளி எழுச்சி, இதை படித்து பாருங்கள். கோயிலிருந்து படித்து பார்க்குறது நல்லது. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கன சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும், பிரமாதம், பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஆயில்யத்தினுடைய தலைவர் புதன்கிறதுனால கிழமைக்கும் அவர் தான் தலைவருங்கிறதுனால. அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓம் புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புதனே போற்றி, இந்த மந்திரம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி. உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு கோயிலிருந்து கால் மணி நேரமாவது படித்து பாருங்கள். குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஓம் புலஸ்தியரே போற்றி, புலகரே போற்றி, புதனே போற்றி, இந்த மந்திரம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், ஜாக்கிரதை, பொறுமை. ராசிக்கு தலைவர் தான் கிழமைக்கு தலைவர் புதன், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி புத்தி குழப்பம் அதிகமாக இருக்குது. எனவே பிரார்த்தனை பண்ணினா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 7, தெற்கு பச்சை. துலா ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். வீண் செலவுகள் அதிகம், ஜாக்கிரதை. 3 நட்சத்திரத்திற்கும் பொறுமையும் நிதானமும் முக்கியம். பிரார்த்தனை அவசியம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சுறுசுறுப்பு, அப்போ இதெல்லாம் சூப்பராக இருக்குது, கலக்குறீங்க. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. கேட்டைக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்? கேட்டையனுடைய தலைவரும் கிழமையனுடைய தலைவரும் புதன். அனுகூலமான எண் 7 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. உங்களுக்கு திருஷ்டி இருக்குது, அதனால் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி.
ஏழைகளுக்கு பச்சை துணி கொடுங்க, அல்லது பச்சை கலரில் ஏதாவது துணி தானமாக கொடுத்துடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும். தனுசு ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு திருஷ்டி இருக்குது, அதனால் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. ஏழைகளுக்கு பச்சை துணி கொடுங்க, அல்லது பச்சை கலரில் ஏதாவது துணி தானமாக கொடுத்துடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும். மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம், 3 நட்சத்திரத்துக்கும் உயர்வு, நல்லது, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். வாழ்க்கை வளமாகும், நல்லது. அனுகூலமான எண் 3 7, தெற்கு மேற்கு, பச்சை நீலம். உங்களுக்கு திருஷ்டி இருக்குது, அதனால் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும். ஓம் அழகனே போற்றி, அறிஞனே போற்றி, அருக்கனே போற்றி. ஏழைகளுக்கு பச்சை துணி கொடுங்க, அல்லது பச்சை கலரில் ஏதாவது துணி தானமாக கொடுத்துடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும். கும்பராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். எனவே வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் 2, வடக்கு, பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. இந்த மந்திரம் மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. இதனால உங்களுக்கு நல்ல மன ஓட்டங்கள் இருக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, நாய், பசுமாடு இவங்களுக்கெல்லாம் சாப்பிட உதவி செய்யுங்க. சாப்பிட உதவி செய்யுங்க. தயவு செய்து திருப்பாவை ஆண்டாள் அருளியது திருப்பாவை, அதை படிச்சு பாருங்க. இதனாலே உங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. ஆண்டாள் அருளியது பெருமாள் பற்றி கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. மீனராசிக்கார நேயர்களே, நல்ல நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு அதிகம், கர்வம் அதிகம். எனவே வழிபாடு முக்கியம். நிதானம். அனுகூலமான எண் 7, தெற்கு, பச்சை. இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறதுனால வழிபாடு முக்கியம். மனசுக்குள்ள சில மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. இந்த மந்திரம் மனசுக்குள்ள ஓடிக்கொண்டே இருப்பது நல்லது. இதனால உங்களுக்கு நல்ல மன ஓட்டங்கள் இருக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழைகளுக்கு, காக்கைக்கு, நாய், பசுமாடு இவங்களுக்கெல்லாம் சாப்பிட உதவி செய்யுங்க. சாப்பிட உதவி செய்யுங்க. தயவு செய்து திருப்பாவை ஆண்டாள் அருளியது திருப்பாவை, அதை படிச்சு பாருங்க. இதனாலே உங்களுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. ஆண்டாள் அருளியது பெருமாள் பற்றி கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. நேயர்களை எப்படி இருக்கிறது இந்த புதன்கிழமை என்பதை சொல்லி இருக்கிறோம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.